வணக்கம் and welcome to Mister Truth and Myth. And நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பிகே. ஸோ இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு வழியாக குரு பெயர்ச்சி வந்து நடந்து முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இப்போ ஜாதகம் பார்க்குறவங்க மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி எனக்கு எப்படி இருக்கும், என்னோட ராசிக்கு இந்த வருஷமாவது குரு பெயர்ச்சிக்கு ஒரு நல்ல காரியம் நடக்குமா அப்படின்னு கேட்குறவங்க தான் அதிகம். ஸோ அப்படி இந்த குரு பெயர்ச்சி பலன் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி டீட்டெயில்டு வீடியோவாக வந்து போட்டிருக்கோம். ஸோ இந்த வீடியோ எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் எல்லாமே சிம்பிளாக ஒரே வழியில் எங்களுக்கு பலன் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஸோ அதனால் சிம்பிளாக ஒரே வார்த்தையில் 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறாங்க. ஸோ அதே மாதிரி நம்ம பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மட்டும் சுய ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்குறதுக்கு 200 ரூபா வந்து சார்ஜ் பண்ணுறோம். அதே மாதிரி முழு ஜாதகமும் பார்க்கணும் அப்படின்னாலுமே 300 தான் வந்து நம்ம சார்ஜ் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா, குரு தன்னோட எதிரியோட வீடான சுக்கிரனோட வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. ஸோ குரு சுக்கிரனோட வீட்டுக்குள்ளே போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே நல்ல விஷயம் அப்படின்னு வந்து சொல்லலாம். பொதுவான அடிப்படையில் பார்க்கும்போது நிறைய பிரச்சனைகளை வந்து கொடுத்தாலும் ஜாதகத்தின் அடிப்படையில் முக்கியமாக சுபகாரியங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு சுக்கிரனோட வீட்டுக்குள்ளே போகிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா நார்மலாகவே கொள்ளுனர் குருவும் வெள்ளி கூடிட பிறந்த பாலன் தெல்லிய வித்தையோடும் சீரிய மனைவியோடும் அப்படின்னு சொல்லி குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருந்தாலே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலே வந்து இருக்குது. ஸோ அதை நம்ம தனியான வீடியோவை வந்து பார்ப்போம். ஸோ இப்போ இந்த குரு சுக்கிரனோட வீட்டுக்குள்ளே போகிறனால 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரே வரியில வந்து பார்ப்போம். மேச ராசிக்கு பார்த்தீங்கன்னா குரு ரெண்டாம் பாவத்தில் போய் உக்காந்து குடும்ப பாவங்களை ஸ்ட்ராங் பண்ணுறாருங்க. அதே மாதிரி ரெண்டாம் பாவத்தில் உட்காந்து 6, 8, 10 அப்படிங்கிற பாவங்களை வந்து பார்க்க போகிறாரு. யோகமே இனிமேல் தான் ஆரம்பமாகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். பொருளாதார வாழ்க்கைக்கும் சரி, குடும்ப வாழ்க்கைக்கும் சரி, கடன் கட்சிகள், உடல்நல பாதிப்போல் எல்லாத்துலேருந்துமே மீண்டு வரக்கூடிய நேரம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். 90% இந்த மேச ராசிக்கு யோகம் தாங்க. ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியிலேயே குரு வந்து உட்காந்து 5, 7, 9 அப்படிங்கிற பாவங்களை வந்து பார்க்க போகிறாரு. ஸோ குடும்பம், திருமணம், குழந்தை குட்டிக்கெல்லாம் யார் யார் வெயிட் பண்ணுறீங்க, பிரிந்த குடும்பம்லாம் ஒன்று சேர்றதுக்குரிய அற்புதமான நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா அதிர்ஷ்டம் ஆரம்பமாகக்கூடிய நேரமாக வந்து இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். ரிஷபராசிக்காரங்களுக்கு 95% முழுக்க முழுக்க யோகமாக தாங்க இருக்குது. மிதுன ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்கு 12ஆம் பாவத்தில் விரய குரு போய் உட்காருது. ஸோ குரு விரயமாக போய் உட்காந்தாரு அப்படின்னா சுப விரயங்கள் அப்படிங்கிறது அதிகமாக வரும். அப்போ கல்யாணம் பண்ணுறது, குழந்தை செலவுகளுக்கு இல்லை வந்து வீடு கட்டணும், இந்த மாதிரி சுப செலவுகளுக்கு வந்து அதிக அளவுக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு 12ஆம் பாவத்தில் உட்காந்து 4, 6, 8ங்கிற பாவங்களை பார்க்குறாரு அப்படிங்கிறனால செல்வாக்கு அதிகமாகக்கூடிய நேரமாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்கும். 80% ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு 11ஆம் பாவத்தில் குரு லாப குருவாக போய் உட்காந்து பார்க்கக்கூடிய பாவங்கள் பார்த்தீங்கன்னா 3, 5, 7. அப்போ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா சனி கொடுத்த பிரச்சனை எல்லாத்தையுமே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு உங்களுக்கு நல்ல நிலைமையில உண்டு பண்ணி கொடுத்து சந்தோஷமான வாழ்க்கையை வந்து கொடுக்க போகிறாங்க. நல்ல காலம் இப்போ வந்துருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். கிட்டத்தட்ட 85% யோகமான நேரமாக வந்து இந்த கடகராசிக்காரவங்களுக்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிங்கத்தோட வேட்டையே இனிமேலு தான் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிற மாதிரி இனிமேலு தான் இந்த சிம்ம ராசிகளுக்கு யோகமான காலம் ஆரம்பிக்குது. ஏன்னா சிம்மத்துக்கு 10ஆம் பாவத்தில் குரு வந்து உட்காராரு. 10ஆம் பாவத்தில் குரு உட்காந்து பிரச்சனைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பாரு தொழில் ரீதியாக. பட் வேலையை விடாமல் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா பொருளாதாரத்தை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும். ஏன்னா சிம்ம ராசிக்கு 10ஆம் பாவத்தில் குரு உட்காந்து 2, 4, 6ன்னு பொருளாதார பாவங்கள் பார்க்குறாரு அப்படிங்கிறனால கட்டாயம் பொருளாதாரத்தில் ரொம்பவே நல்லபடியான ஒரு நிலைமைக்கு வரலாம். 85% இந்த சிம்ம ராசிக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னி ராசிக்கு 1, 3, 5 அப்படிங்கிற பாவங்களை இந்த குரு பார்க்க போகிறாரு. எங்கே உட்காந்து 9ஆம் பாவம்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உட்காந்து 1, 3, 5ங்கிற பாவங்களும் குரு பார்க்குறாரு அப்படிங்கிறனால ரொம்பவே சிறப்பு. அதிர்ஷ்ட குரு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதிர்ஷ்டமான காலம் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. 90% முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த கன்னி ராசிக்கு வருது. ஸோ இந்த கன்னி ராசிக்காரவங்க ஏதாவது சுப செலவுகள் இருக்குது, இல்லை ஏதாவது வந்து ஒரு நல்ல காரியங்கள் ஆரம்பிக்கணும், திருமணத்துக்கெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா இந்த வருஷத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா பாக்கியத்தில் குரு உட்காந்துருக்காரு, சிறப்பாக இருக்கும். துலா ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசிக்கு 12, 2, 4 அப்படிங்கிற பாவங்களை குரு வந்து பார்க்க போகிறாங்க. 8ஆம் பாவத்தில் குரு உட்காந்து பார்த்து 12, 2, 4ங்கிற பாவங்களை வந்து பார்க்க போகிறாரு. ஸோ திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத கட்டாயம் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். வாழ்க்கையில் நம்ம உயர்ந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உண்டான நேரம் அப்படிங்கிறது இப்போ இந்த துலா ராசிக்காரவங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஏன்னா 8ஆம் பாவத்தில் குரு மறைஞ்சாலுமே கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும். ஒரு 90% நீங்கள் ஒரு நல்லபடியான பலன்களையே எதிர்பார்க்கலாம். viruchigam ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 7ஆம் பாவத்தில் உட்காந்து ராசியவே குரு வந்து பார்க்குறாங்க. ஸோ ராசியை குரு பார்க்குறது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் அதெல்லாம் நீங்கி சந்தோஷமாக வாழக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இனி தடையே இல்லை, வாழ்க்கையில் மேலே மேலே போய்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு 85% முழுக்க முழுக்க யோகமாக தாங்க உங்களுக்கு இருக்குது. அதுவும் குரு பார்க்கக்கூடிய பாவங்கள் பார்த்தீங்கன்னா 11, 1, 3 அப்படின்னு லாபஸ்தானத்தை பார்க்க போகிறார். குரு லாபஸ்தானத்தில் உட்கார்றத விட பார்க்குறது ரொம்பவே சிறப்பான அமைப்பை கொடுக்கும். அப்படிங்கிறனால உங்களுக்கு 85% யோகம் தான், தடையே இல்லை, தாராளமாக சிறப்பான பலன்களை வந்து எதிர்பார்க்கலாம்.
thanusu ராசிக்காரவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு 6ஆம் பாவத்தில் போய் மறைஞ்சிருந்தாலுமே குரு பார்க்கக்கூடிய பாவங்கள் எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10, 12, 2 முழுக்க முழுக்க பொருளாதார ரீதியான பாவங்களையே குரு வந்து பார்க்க. யாராவது வந்து இன்னொரு தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லை வந்து அடிஷ்னலாக வந்து ஒரு ஷாப் போடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்குமே இந்த குரு அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். அதாவது சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா வெற்றிகள் குவியும் காலமாக வந்து இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும். 90% முழுக்க முழுக்க யோகத்தை கொடுக்கறதுக்கு தான் இந்த குரு பயிற்சி thanusu ராசிக்கே நடக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு அவர் ராசி அதிபதியும் அவராக தான் வருவார். அவரும் உங்களுக்கு 6ஆம் சொல்லக்கூடிய வேலையில் போய் உட்கார்றாரு அப்படிங்கிறால வேலையும் கிடைக்கும், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறதும் கிடைக்கும், எதிரிகளை ஜெயிச்சு மேலே வருவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். மகர ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்ணும் பொன்னாகக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா இந்த மகர ராசிக்கு 5ஆம் பாவத்தில் குரு போய் உட்கார்றாரு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் போய் குரு உட்கார்றாரு. அப்போ ரொம்பவே நல்லபடியான யோகமான காலமாக வரும். திருமணத்துக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, குழந்தைகளுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, வீடு கட்டணும்னு சொல்லி சுப காரியங்களுக்கெல்லாம் யார் யார் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அவங்க எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். நம்ம தான் ஒரே வழியில் சொல்கிறோமே, மண்ணும் பொன்னாகக்கூடிய காலமாக 90% முழுக்க முழுக்க யோகத்தை மட்டும்தான் உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குது. கொஞ்சம் முருகனை கும்பிட்றதை மட்டும் ரெகுலர் படுத்திக்கிட்டீங்கனாலே போதும். கும்பராசிக்காரவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்குமே யோகமான காலம் இப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஆல்ரெடி 7.5 நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அந்த 7.5யோட பிடியில் இருக்கும்போது இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்லபடியான காலத்தை வந்து உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா கும்பராசிக்கு 4ஆம் பாவத்தில் குரு போய் உட்காந்து 8, 10, 12 அப்படிங்கிற பாவங்களை வந்து பார்க்கப்படுறப்ப இந்த நேரத்தில் கடன் கேட்டாலும் கிடைக்கும். கடன் ஒரு பக்கம் கடன் வாங்கி இன்னொரு பக்கம் கடன் அடைக்கக்கூடிய நேரம், உடல் நலத்தில் கொஞ்சம் முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்னு சொல்லி இதுவரைக்கும் பட்ட கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் மீடேறி வர்றதுக்கான காலம் இப்போ உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. யோகமான காலம் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். ரொம்பவே நல்லபடியாக இருக்குது. ஒரு 75% பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இதற்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மீன ராசிக்காரவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா கட்டாயம் சக்ஸஸ் வந்து உங்களுக்கு தாங்க. ஏன்னா உங்களோட ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் போய் குரு உட்காந்துருக்காரு. அவர் தான் உங்களுக்கு ராசிநாதனும் கூட. ஸோ உங்களோட முயற்சி எந்த அளவுக்கு இருக்குது, உங்களோட பிளானிங் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து உங்களோட வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா 80% யோகமாகக்கூடிய நேரம் அப்படிங்கிறதும், குடும்ப வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த குரு பெயர்ச்சி உண்டு பண்ணி கொடுக்கும். ஏன்னா 3ஆம் பாவத்தில் உட்காந்து 7, 9, 11ன்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானங்களை குரு பார்க்குறாரு அப்படிங்கிறனால கட்டாயம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வெற்றிங்கிறது நிச்சயங்க. ஸோ இதுதான் இந்த 12 ராசிகளுக்கும் இந்த வருஷம் குருவால் கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.